Tamil Nadu நிதிநிலை அறிக்கை 2025-2026 எல்லாருக்கும் எல்லாம்.
என் அன்பு சகோதரர், 30 ஆண்டுகால நண்பர், தமிழ்நாட்டின் முதலமைச்சர் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்களின் வருகைக்கு நான் மலர்ந்த மனதோடு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நான் அழைக்கும் எந்த விழாவுக்கும் மறுவார்த்தை சொல்லாமல் மகிழ்வோடு பங்கு பெறுகிறார். அந்த சம்மதம் என் தமிழாசான் கலைஞர் என் கையை பிடித்து அழுத்துவது போல் கதகதப்பாக இருக்கிறது. அவருடைய நெருப்பு நிமிடங்களுக்கு மத்தியில் அன்னை தமிழ் என்ற ஆலமர நிழல் தேடி வந்திருக்கிறார். முத்தமிழறிஞர் கலைஞரோடும் தளபதி ஸ்டாலின் அவர்களோடும் அருமை தம்பி துணை முதலமைச்சர் Udhayanidhi Stalin அவர்களோடும் என் பயணம் தொடர்வது அதிகாரத்தின் மீது கொண்ட அன்பினால் அல்ல, நன்றி உணர்ச்சியின் நீட்சியாகும். முதலமைச்சரோடு பழகும் போதும் உரையாடும் போதும் தமிழ்நாட்டுக்கும் எனக்கும் ஒரு பாதுகாப்பான உணர்வை நான் பெறுகிறேன். ஒரு கோழி சிறகுக்குள் குஞ்சுகள் கதகதப்பாயிருப்பது போல் தளபதியின் ஆட்சியில் தமிழ்நாடு காப்புறுதியோடு இருப்பதாய் என்னால் கருத முடிகிறது. தொடர்ச்சியான முதலமைச்சராய் நீங்கள் திகழ வேண்டும் என்று, தொடர்ச்சியான முதலமைச்சராய் நீங்கள் திகழ வேண்டும் என்று இந்த அறிவு திருமன்றத்தின் சார்பில் உங்களை வாழ்த்துகிறோம். நான் முன்பே சொன்னது போல் இந்த பன்னாட்டு கருத்தரங்கம் ஒரு சிறு உலகத்தமிழ் மாநாடு. இதை நடத்துவதற்கு எனக்கு துணை இருந்த நண்பர்களுக்கெல்லாம் உள்ளங்கை பற்றி முத்தமிட்டு நன்றி சொல்கிறேன். ஏனென்றால் தனி ஒரு ஆளாய் இந்த கருத்தரங்கத்தை கரை சேர்த்திருக்க முடியாது. இந்த கருத்தரங்கத்தின் மிகப்பெரிய விளைவு என்று நான் கருதுவது அற்றுப்போகாத மரபுகளோடு தொடர்ச்சியான உச்சப்படைப்பாளிகளை உடையது தமிழ் என்பதை உலகுக்கு சொல்லத்தான். ஏனென்றால் பல தேசிய இனங்களில் இந்தி மொழியின் புழக்கத்தால் அந்தந்த தாய்மொழிகள் அழிவுக்கு ஆட்பட்டு விட்டன. தாய்மொழி சிதைந்து போன மாநிலங்களில் தனிப்பெரும் படைப்பாளிகள் என்று பெயர் சொல்லத்தக்கவர்கள் அருகி வருகிறார்கள் அல்லது அற்றே போகிறார்கள். ஆனால் செம்மொழியாம் தமிழ் மொழியில் வீறு கொண்ட படைப்பாளிகள் களிறு போல் பிளிரி நிற்கிறார்கள் என்பதை இந்த பன்னாட்டு கருத்தரங்கம் இந்தியாவின் எல்லா தேசிய இனங்களுக்கும் எடுத்துச் செல்லும், இந்தியாவுக்கு வெளியிலும் எழுதிச் சொல்லும். இறை உண்ட முதலை கரை தேடி வரும், இறை உண்ட முதலை கரை தேடி வரும். உடலை தண்ணீருக்குள் ஆழ்த்திவிட்டு திறந்த வாயை கரையில் வைத்து இளைப்பாறும். அதன் பற்களின் இடுக்குகளில் சிக்கியிருக்கும் உணவுத் துண்டுகளை பறவைகள் கொத்தி கொத்தி பசியாறிக் கொள்ளும்.
பல்லை சுத்திகரித்துக் கொண்ட முதலை மீண்டும் ஆழ நீருக்குள் சென்று அமிழ்ந்துவிடும். முதலைகளின் பற்களை சுத்தப்படுத்தும் பறவைகளைப் போல என் சொற்களை சுத்தப்படுத்தி இருக்கிறார்கள் ஆராய்ச்சி பறவைகள். அவர்கள் அனைவருக்கும் என் நன்றி. என் உயிர், உடல், சமூகம் என்ற முக்கூட்டு உறவை கவனமாக பேணி வருகிறேன். மனிதர்கள் வாழாத வாழ்க்கையையும் பாராத பௌர்ணமிகளையும் கேளாத கானங்களையும் மீட்டுக் கொடுக்கும் கலை இலக்கியத்தை செழுமைப்படுத்துவதே பிறந்த பயன் என்று பெரும்பயணம் சென்று கொண்டிருக்கிறேன். உங்கள் அன்பை யாசிக்கிறேன். என்னிடம் இன்னும் செல்லமாய் நடந்து கொள்ளுங்கள் என்று வெட்கத்தை விட்டு கெஞ்சுகிறேன். என்னை உங்கள் வீட்டு தேநீருக்கு அழையுங்கள். உங்கள் செல்ல நாய்க்குட்டியை அறிமுகம் செய்யுங்கள். உங்கள் தோட்டச் செடிகளுக்கு தண்ணீர் ஊற்றும் வேலையில் என்னையும் சேர்த்துக் கொள்ளுங்கள். ஒரு பூரண வாழ்க்கை வாழ்வதும் மனித கூட்டத்தை அதற்குத்தக வாழ்விப்பதும் என் கவிதையின் கடப்பாடுகள். விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.